வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கச்சத்தீவு காணாமல் போன கதை வேணுமா? காங்கிரஸ் கட்சியில் சில அவலங்கள் வேண்டுமா? காமராஜர் பெருமைகள் வேண்டுமா? கழகங்கள்ல நிகழ்ந்த கருத்து மோதல்கள் வேண்டுமா? எதை கேட்டாலும் கன நேரத்துல புள்ளி விவரத்துல தரக்கூடிய ஆளுமை மிக்கவர் அண்ணன் KS Radhakrishnan அவர்கள். தகவல்களை எல்லாம் வரலாற்றை எல்லாம் இணையத்துல தேடாம இதயத்தில் நிறுத்தி வைத்திருப்பவர். அவரை இந்த நூல்கள் குறித்த வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
தமிழகத்தில் இருக்கின்ற நம்மோடு இருக்கின்ற மூத்த தலைவர்கள் ஹண்டே ஒருவர். அவருடைய நூல்களை வெளியிட்டுள்ள தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர், தமிழ்நாட்டு உரிமைகள் ஒன்றுபட்ட இந்தியா என்ற மனசாட்சியோடு தன்னுடைய பணிகளை உண்மையாக நேர்மையாக அரசியல் களத்தில் ஆடுகின்ற மரியாதைக்குரிய சகோதரர் annamalai அவர்களே, இடைக்காலத்தில் எனக்கும் ஹாண்டேக்கும் நெருக்கம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் எனக்கும் அவருக்கும் நெருக்கம். அவர் சட்ட மேலை உறுப்பினராக எம்எல்சியாக இருந்த பொழுது என்னுடைய உறவினர் தேனி NR Thiagarajan சட்டமன்றத்தை காட்டுகிறேன் என்று பள்ளியில் படிக்கிற பையனாக அழைத்து செல்லும் போது அவரை கண்டேன் மேலவை உறுப்பினராக. அப்போது நல்ல கண்ணாடி போட்டு ரொம்ப இளமையா பார்க்கறதுக்கு அப்படி இருப்பார் அந்த உயரத்துல. ஹண்டே அவர்களே, சக வழக்கறிஞராக இருந்து என்னோடு வழக்கறிஞர் தொழில் செய்து நீதிபதியா என அன்பு சகோதரர் ஜெயச்சந்திரன் அவர்களே, அவருடைய தந்தையார் சுதந்திரா கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நாராயணசாமி நாயுடும் முத்துசாமி கவுண்டர், கரூர் முத்துசாமி கவுண்டரும் கணபதி கிருஷ்ணசாமி கவுண்டரும் நாங்கெல்லாம் விவசாய போராட்டத்தில் இருந்தவர்கள் அவங்க அப்பா காலத்துல. அதுபோல மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற நீதிபதி AN Prakash அவர்களே, VIT வேந்தர் மரியாதைக்குரிய அண்ணா காலத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினரான இளைஞர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே, ஆசீர்வாதம் ஆசாரி அவர்களே, என்னாலும் என் மீது அன்பும் பாசம் கொண்ட ரங்கராஜ் பாண்டே அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்துகின்ற ஸ்ரீகாந்த் அவர்களே, இந்த நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற krishnahande அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல பணி இந்த புத்தக பணி. அருமையாக இந்திய அரசியல் சாசனம் எப்படி நாசப்படுத்தப்பட்டது, அழிக்கப்பட்டது, ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்பட்டது, எப்படி இந்த அரசியல் சாசனம் சாகடிக்கப்பட்டது என்று தெளிவாக 38வது அரசியல் திருத்தம் இந்திரா காந்தி காலத்தில் காலத்திலிருந்து தொடர்ச்சியாக எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள். சிநேகலதா நல்ல நடிகை, கன்னடத்தில் கர்நாடகத்தில் லட்சணமா இருப்பாங்க, எனக்கு தெரியும். ஜார்ஜ் பெர்னாண்டஸோட ரொம்ப தோழமையோடு இருப்பாங்க. அவங்களை எல்லாம் சாகடிச்சது இந்த எமர்ஜென்சி. அதே மாதிரி ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ் காலிக்கட் ராஜனுடைய அந்த கருணாகரனுடைய அரசாங்கம் ரோடு ஊர்ல இருக்கு இல்லையா, ரோடு போடுவாங்களே கல்லு, அதை வச்சு அடிச்சு கொன்னாங்க. அந்த வழக்கு ஜஸ்டிஸ் நடராஜன் பெஞ்சில 3வது பெஞ்சில நான் கூட அப்பீர் ஆன உண்டு. ஜெயச்சந்திரன் அப்ப என்னுடைய காந்தி ஆபீஸில் நானும் அவரு சக வழக்கறிஞர். அது நடந்தது 80 எமர்ஜென்சி முடிஞ்சு இஸ்மாயில் கமிஷன் போட்ட பிறகு அவலங்களும் நடந்தன, அரசியல் சாசனம் நாசம் செய்யப்பட்டது. அற்புதமாக அந்த ஆய்வுகளை செய்து அதை புத்தகமாக கொண்டு வந்துள்ளார். இது அண்ணன் விஸ்வநாதன் தெளிவாக பேசிவிட்டார். அதே போல அம்பேத்கரை பற்றி தமிழில் அருமையான நூல், அரசியல் சாசன குழுவில் அவர் பேசிய பேச்சுக்கள், அரசியல் சாசனம் எப்படி படைக்கப்பட்டது என்று தெளிவாக அம்பேத்கருடைய தமிழ் மொழியாக்கம் அருமையாக செய்துள்ளார் ஹாண்டி அவர்கள். இங்கே ஒண்ணு சொல்லணுங்க, அம்பேத்கர் மட்டும் பண்ணல, BN ராவ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேரை யாரும் பேச மாட்டாங்க. அவர் இல்லைன்னா அரசியல் சாசனம் கிடையாதுங்க. Ambedkar drafting committee chairman, Krishnaswami Iyengar, Krishnaswami Iyer, Gopalaswami Ayyangar, Saadulla, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டிராப்டிங் கமிட்டி சேர்மன். ஆனால் இதை கம்ப்ளீட்டா எழுதுன யாருன்னா BN Rao. அன்னைக்கு அவர் சென்னை ராஜதானி சென்னையில படிச்சவர் BN Rao. அவர் பேச்சை யாரும் பேசுறது இல்லை. அவர் தான் உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அயர்லாந்துல போனாரு, ஜப்பான் போனாரு, அமெரிக்கா போனாரு, கனடா போனாரு, சுவிட்சர்லாந்து போனாரு, பிரான்ஸ் போனாரு. அந்தந்த நாட்டு அரசியல் சட்டம் அங்கே எப்படி செயல்படுகிறது அப்படியே ஒரு ரசமாக பிழிந்து கொண்டு வந்து அம்பேத்கர்ட்ட கொடுத்தார். அவரை பற்றி யாரும் பேசப்பட்டு BN Rao ஆந்திராக்கார். நைட்டு பகல் அப்ப டைப்ரைட்டர், இந்த மாதிரி டிடிபி கிடையாது. டைப் பண்ணி டைப் பண்ணி பேப்பரை டைப் பண்ணி டைப் பண்ணி அவர் கொடுக்கணும். முதுகு வலி வந்துருச்சு அம்பேத்கருக்கு. மறுநாள் கான்ஸ்டியூஷன் அசம்பிளில பேசணும். அவரை பத்தி யாரும் பேச மாட்டாங்க அங்க BN Rao பத்தி. Because is a Brahmin. இந்தியாவுல எல்லாம் ஒண்ணுதான், எல்லா ஜாதியும் ஒண்ணுதான். அவர் பேரே யாரும் இப்ப ரிவீல் பண்றது இல்லைங்க. சொல்லணுமா வேண்டாமா? அவர்கள் என்ன அரசியல் சாசனம் வந்திருக்காது. நான் தெளிவா சொல்றேன், அடிச்சு சொல்றேன், எந்த மன்றத்திலும் நான் பேசுவேன். இப்படியாக இருக்கும்போது இந்திய அரசியல் சாசனத்தை பற்றி அழகாக தெளிவாக அது படிச்சாதான் ஜெயிச்சதுன்னு சொன்னாப்ல அந்த அளவு அது கொண்டு வந்திருக்காரு. இந்திய அரசியல் சாசனம் என்பது பிரிட்டிஷ் அரசியல் சாசனத்தில் நம்ம கொடுத்தாங்க இல்லையா, மிண்டோ மார்லி சீர்திருத்தம், ரிஃபார்ம்ஸ் ஆஃப் மிண்டோ மார்லி, அது வழியாகத்தான் வந்தது. கவுன்சில் ஃபார்ம் பண்ணாங்க மேற்கு வங்கத்தில் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்.
மெட்ராஸ் பிரசிடென்சியல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், அதே மாதிரி பம்பாய் 3 லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் ஃபார்ம் பண்ணாங்க. நமக்கு அரசியல் சாசனம் அந்த சட்டத்தை 1926ல இருந்து 3 தடவை திருத்து நாங்க கொண்டு வந்தாங்க. அதுல இருந்து வந்தது, அதுல பாதி நம்ம இதுல எடுத்திருக்காங்க பிரிட்டிஷ் அரசியல் சாசனம். உலகத்துல எழுதப்படாத அரசியல் சாசனம் 3 இருக்கு நாட்டுல இருக்கு. பிரிட்டன்ல இருக்கு, அவங்களுக்கு வந்து பிராக்டிஸ் கன்வென்ஷன் தான், மரபுகள் தான். இஸ்ரேல்ல இருக்கு எழுதப்படாத அரசியல் சாசனம். நியூசிலாந்துல இருக்கு எழுதப்படாத அரசியல் சாசனம். அவங்க எல்லாம் பிராக்டிஸ் கன்வென்ஷன் மரபு ரீதியாக செயல்படுறாங்க. அந்த பிரிட்டிஷ் கான்ஸ்டிடியூஷன்ல பேசிக் டாக்குமெண்ட் மேக்னகர்த்தா முத போல உலகத்துல கான்ஸ்டிடியூஷன் டாக்குமெண்ட் மேக்னகர்த்தா மகா சாசனம், all are equal, rule of law என்று சொல்லப்பட்ட ஜான் அரசர் கையெழுத்து போட்டு ரன்னிமேட்ல கொடுத்தார். அங்கதான் எலிசபெத் ராணியை புதைச்சாங்க. முதல் அரசியல் சாசனம் ஆவணம் வந்து மகா சாசனம் தான். டெமோக்ரசி எப்படி வந்தது? சிட்டி ஸ்டேட்ஸ், நகர அரசுகள் கிரேக்கத்தில் சாக்ரடீஸ் காலத்துக்கு பிறகு ஏன், எதற்கு, எப்படி, என்னுடைய தெரு சரியில்லை, அந்த தெரு சரியில்லை, நகர அரசுகளால் பேசப்பட்டு அங்கேதான் டெமோக்ரசி பிறந்தது. ஜனநாயகம் பிறந்த அந்த தொட்டில் வந்து கிரேக்கம். குடியரசு என்பது வேற, ரிபப்ளிக் என்பது வேற. அது ரோமத்தில் பிறந்தது. கிரேக்கத்தில் பிறந்த ஜனநாயகம் பிரிட்டிஷுக்கு போய் நாடாளுமன்ற ஜனநாயகமாகி பிரிட்டன் காலனி நாடுகள்லாம் சேர்ந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நாம் படைத்தோம். இந்தியாவில் மட்டும் வித்தியாசமா குடியரசுத் தலைவர்னு ஒண்ணு கொண்டு வந்தோம், ரிபப்ளிக்கை கொண்டு வந்தோம். அந்த ரிபப்ளிக் வந்து பிரான்சுக்கு போய் அமெரிக்கா போய் அதிபர் ஆட்சி வந்தது. இதுதான் அரசியல் அடிப்படை. இதுக்கு முன்னாடி தமிழை வந்து வாக்குரிமையை கண்டுபிடிச்சான். இந்த டெமோக்ரசி ரிபப்ளிக் முன்னாடியே உத்தரமேர் கல்வெட்டுல சொல்றாங்க கொடை ஓலை சிஸ்டம். ஜனநாயகத்தில் நாம தான் முன்னாடி இருந்தோம், தமிழ்நாடு தான் முன்னாடி இருந்தது. அது மாதிரி பாலாற்று கல்வெட்டுல பாலாறு இருக்கு இல்லையா, அந்த கரை கல்வெட்டுல என்ன சொல்றாங்க? நீ குற்றவாளியா, தேர்தல் நிக்கிறியே, ஊரை காப்பாத்துறதுக்கு பாதுகாக்கிறதுக்கு தேர்தல் நிக்கிறியே, நீ குற்றவாளியா, உன் சொத்துக்கள் என்ன? அன்னைக்கே கேட்டான் தமிழன், கேட்டான், நீ ஜெயிச்சு போ, வெற்றி பெற்று போ, மக்கள் பிரதிநிதி, உன் சொத்து என்ன நீ சொல்லிட்டு போ, நீ சம்பாதிக்கூடாது. இந்த அறத்தை வந்து முத முதல்ல கிரேக்கத்துக்கும் ரோமுக்கும் முன்னாடி தமிழகத்தில் தான் அந்த நடைமுறைகள் இருந்தது. இதெல்லாம் நாம் பேச மாட்டோங்க. இங்க என்ன எல்லாம் வாரிசு அரசியல் திடீர்னு வர்றாங்க. எனக்கு நல்லா தெரியும், 3 விவரங்கள் நான் சொல்ல முடியும். காங்கிரஸ் கட்சியில நான் அவர் ஜெயச்சந்திரன் கூட பணி செஞ்ச வக்கீல் ஜஸ்டிஸ் ரத்னம் கோர்ட், இந்த 16வது கோர்ட்ல சிஆர்பின்னு வழக்கு விசாரிப்பாங்க.
Civil revision petition. நான் என் பக்கத்துல ஒரு அம்மையார் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வந்து டிவியில செய்தி வாசிப்பாங்க. நான் 82ல சொல்ல, ஈழத்தமிழர் பிரச்சனை நடக்கும்போது சொல்றேன், செய்தி வாசிக்கிறாங்க. அவர் கிழக்கு வந்து, அம்மா உங்களை வந்து டெல்லியில இருந்து போன் வருது, ஐயா பேசுறாரு, நீ உடனே பேசணுமா அன்னு போனாங்க. அவங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு முதலமைச்சருடைய பேத்தி டெல்லிக்கு போறாங்க. உடனே அன்னைக்கு மாலை மறுநாள் ராஜ்யசபா வேட்பாளராக வருகின்றார். அதுக்கு படிப்படியா அமைச்சர். அவருக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? annamalai ஊர் முழு தமிழ்நாடும் சுத்துறார். ஒவ்வொரு ஊரும் இந்த மண்ணா கரிசல் மண்ணா செவல் மண்ணா எல்லா பூகோளம் அவர் தமிழ்நாட்டு பூகோளம் தெரியும். எத்தனை ஆறுகள் பாய்கின்றன தமிழ்நாட்டு பிரச்சனை அப்படிதான் இந்த அம்மையார் சுத்துறாங்கன்னா உடனே ராஜ்யசபா. பிறகு ஒரு அம்மையார் மகள், பெரிய தலைவரின் மகள், திடீர்னு அரசியல் போறாங்க, ராஜ்யசபா அங்கிறாங்க. கனியும் வருவாங்க மொழியும் வருவாங்கிற மறுநாள் அந்த அம்மா ராஜ்யசபா போறாங்க. இன்னொருத்தர் இளைஞரணியில் இருக்கார், எல்லாம் வளர்த்தார், கட்சியை வளர்த்தார், அவர் இல்லைன்னா கட்சியை எடுத்திருக்கார். என்ன உடனே எல்லாரும் துதி பாடினாங்க. உடனே இளைஞரணி சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர். என்னங்க நம்முடைய அரசியல் கரகாட்ட மாதிரி இருக்குது. நம்ம அரசியல் சொல்ல போனா கரகாட்ட அரசியலா இருக்கு. அரசியல் என்பது நயனம் வாசிக்கணும், பரதம் ஆடுறது, அதுதான் அரசியல். அது சரியா அந்த அடி எடுக்கிறது சரியா இருக்கணும். அந்த அரசியலே போச்சு. இப்படியா நிலையில் நம்முடைய அரசியல் சாசனத்துல இதுவரைக்கும் 105 திருத்தங்கள் இதுவரைக்கும் வந்திருக்கு. அது போக இன்னும் 10 திருத்தங்கள் பெண்டிங்கா இருக்கு. அதே மாதிரி 386ல கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆட்சி காலத்துல 90 முறை ஆட்சியை கலைச்சாங்க. மீதி காலத்துல ஜனதா மொராஜி காலத்துல 30 தடவை கலைச்சாங்க. இப்படிப்பட்ட நம்முடைய அரசியல் சாசனம் ஒரு அருமையான அரசியல் சாசனம். சொன்னாங்களே அவரு பிரகாஷ் சொன்னாரே, என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன எமர்ஜென்சி வந்தாலும் ஜனநாயகம் இருக்குது. இல்ல இந்த இதாங்க ஒரிஜினல் அரசியல் சாசனம், ஒரிஜினல் அரசியல் சாசனம் மூலப்பிரதி. இந்த பிரதியில ராமர் கூடாதுங்கிறாங்க, ராமரே பேசக்கூடாதுங்கிறாங்க, ராமராஜ்யம் கூடாதுங்கிறாங்க. இந்த அரசியல் சாசனம் ராமரே இருக்கிறாருங்க வில்லு வச்சுட்டு. இவர் ராகுல் காந்தி இந்த அரசியல் சாசனம் காட்டுறாரு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? இவருடைய தாத்தா காலத்துல எழுதப்பட்டது ராமராஜ்யம் வேணும்னு. இந்திய கலாச்சாரம் பல்வேறு தேசிய இனங்கள் பல்வேறு மொழிகள் இருக்கின்ற இடத்தில் அந்த கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும். இன்னொன்னு சொல்லிடுறேன், செக்குலரிசம் இங்க சேர்த்திருக்காங்களே தப்பு. சோசியலிஸ்ட் செக்குலரிசம் சொல்லிடக்கூடாது, கம்யூனல் ஹார்மோனின்னு சொல்லணும், மத நல்லிணக்கம்னு சொல்லணும். எங்க இங்க வந்து இந்து மதம் இருக்குது, இஸ்லாம் இருக்குது, கிறிஸ்துவம் இருக்குது, சீக்கியர் மதம் இருக்கு, எல்லா மதங்களும் இருக்கு. அப்படி இருப்பது நீங்க எப்படி மத சார்பற்ற அரசு நீங்க சொல்ல முடியும்? மத நல்லிணக்க அரசுன்னு தான் சொல்லணும். அந்த 42nd அமெண்ட்மெண்ட்ல அவங்க திருத்துறாங்க, அந்த வேர்டே தப்பு. In absentio it's wrong.
கம்யூனல் ஹார்மோனின்னு போட்டுக்கணும். சோசியலிஸ்ட் கண்ட்ரின்னு எப்படி நீங்க போட்டீங்க? இப்ப சந்தை பொருளாதாரம் வந்துருச்சு, சீனாவிலே வந்துருச்சு, ரஷ்யாவிலே வந்துருச்சு. இப்படியான நிலையில் நம்ம அரசியல் சாசனத்தை மீள்பார்வை பார்க்க வேண்டாம். வாஜ்பாய் காலத்துல வெங்கடாச்சலையா கமிஷன் போட்டாங்க. வெங்கடாச்சலையா கமிஷன் போட்டு இன்னென்ன விஷயங்களை நம்ம வந்து திருத்தலாம், இன்னென்ன புது சட்டங்கள் கொண்டு வரான்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அப்ப வாஜ்பாய் அரசாங்கம் அந்த நாட்கள் கடந்து மன்மோகன் சிங் வந்துட்டார். அந்த அறிக்கை இன்னைக்கு இருக்குதா? அந்த அறிக்கையை மோடி அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அண்ணாமலை சார் இதற்காக அந்த வெங்கடாச்சலையா கமிஷன் கான்ஸ்டியூஷன் ஒர்க்கிங் எப்படி இருக்கு, அதோடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொன்ன அறிக்கையை மோடி அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அதை மாநில தலைவர் அண்ணாமலை பார்வைக்கு நான் வைக்கிறேன். இன்னும் அந்த அறிக்கை நிறைவேற்றாமல் இருக்கு. அது மாதிரி சர்க்காரியா கமிஷன் மத்திய மாநில உறவுகள், அதே மாதிரி அனுமந்தையா கர்நாடகா முன்னாள் முதல்வர் கொடுத்த அறிக்கை 1958இல். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் பூஞ்சி கமிஷன் மன்மோகன் சிங் காலத்தில். இதெல்லாம் பரிசீலனை பண்ணணும். இப்படியா நிலையில் நம்முடைய அரசியல் சாசனத்தை நாம் எதிர்காலத்துக்கு தேவை, இந்த மண் வாசனைக்கு தேவை, பல்வேறு தேசிய இனங்கள் இருக்கின்ற ஒன்றுபட்ட இந்தியா வேண்டும் என்ற அடிப்படையில் திருத்தங்கள் தேவை என்று கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.